உரையாற்றும் போது நம்முடைய அசோகன் சார் சொன்னாங்க, அரசியல் கலக்காமல் ஒரு ஒரு சென்சிபிளான ஒரு நியூஸ், இதை நீங்கள் ஏற்றுக்கோங்க, இதை ஏற்றுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த மாதிரியான செய்திகள் தான் நாங்கள் வெளியிடுகிறோமே தவிர நாங்கள் அரசியல் சார்ந்து எதுவும் நாங்கள் செய்வதில்லை என்று சொல்லுவாங்க. பொதுவாக எப்பவுமே இந்த பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள்ட்ட வந்து நம்ம அந்த பழக்க வழக்கத்தை ஒரு ஒரு கரெக்டாக வச்சுக்கிறது வழக்கம். ஏன்னா அந்த ஸ்டேஜு ஒரு அமைச்சருங்கிற பொறுப்பு வந்திருக்கும், அந்த ஸ்டேஜ் அந்த மாதிரி அமைஞ்சிருது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்முடைய நாகராஜன் சார் சொன்ன மாதிரி, ராம்ராஜ் காட்டன் சார் சொன்ன மாதிரி 5ஆம் தேதிக்கும் 7ஆம் தேதிக்கும் நடுப்புறது நடக்குது. ஏன்னா 2 பேருக்கு உங்களுக்கு தெரியும், ஆசிரியர்களுக்கும் பிள்ளையாருக்கும் தான் நம்ம வந்து தோப்பு காரணம் போடுவோம்னாங்க. இங்கே அதுக்கப்புறம் பேசியவர் என்ன சொன்னார்னா, அவர் ஒருத்தர் கொட்டுவார், இன்னொருத்தர் நாம தான் கொட்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பாட்டு பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இது செய்தி எப்படி போகும்னா, அமைச்சர் வந்து தோப்புக்காரணம் போட சொல்கிறாருப்பா, அமைச்சர் கொட்ட சொல்கிறாருப்பா, என்னப்பா அவர் சொல்லவே இல்லை, அவங்க சொல்லும்போது அதை ரசித்து சிரிச்சாருப்பா, அதனால் அவர் சொல்லிடுவார். இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. அதனால தான் நீங்கள் அசோகன் சார் சொல்லும் பொழுது பத்திரிகை துறை ஊடகமாக இருந்தாலும் சரி, அல்லது சமூக வலைதளம் என்று வரும் பொழுது தங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அதில் ஒரு பார்வையை பார்க்குறாங்க, ஒரு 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 புகைப்படத்தை பார்க்கிறார்கள், ஒரு நிகழ்வை பார்க்கிறார்கள், இப்படி தான்ப்பா நடந்திருக்கும், இதுதான்ப்பா அவங்க 2 பேரும் பேசியிருந்திருப்பாங்க, இவங்க தான்ப்பா நடந்துச்சுன்னு இவங்களோட கருத்தை சொல்லிட்டு போயிட்டு அவங்களுடைய நினைப்பு என்ன என்று சொன்னால், நாங்கள் என் கருத்தை போட்டுட்டோம், முடிஞ்சால் நீ உன்னை நிரூபிச்சுக்க அப்படின்னு அவங்க அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. நாம் அதை பார்த்துட்டு இருக்கிறதா இல்லை நான் என் வேலையை பார்க்குறதா? அதனால தான் இங்கே சொல்லும் பொழுது இந்த அசோகன் சார் ரொம்ப அழகாக சொன்ன, இது நிறைய டர்புலன்ஸ் இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட் சாதாரண டிபார்ட்மெண்ட் இல்லை. நாகராஜன் சொல்கிற மாதிரிலாம் இது ஆசிரியர் இருக்கிற கூடிய ஒரு துறையாக இருந்தாலும் காவல்துறையாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ப்ரெஷர்லேயே இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்ன தான் டர்புலன்ஸ் இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருங்கிற ஒரு கலங்கரை விளக்கம் அதை சரியான இடத்துக்கு கொண்டு போய் எங்களை சேர்த்துரும். அந்த சேர்ப்பதற்கு இந்த படகுக்கு தோணியாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் தான். அவங்கள வச்சுக்கிட்டு தான் நான் ஓட்டிகிட்டே போயிடுவேன் நான். ஆனால் அந்த படகுல சவாரி செய்கிறது எங்களுடைய மாணவ செல்வங்கள். அவங்க கீழே விழுகாமல் கொண்டு போய் அந்த டெஸ்டினேஷனை சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. யார் இந்த துறையோட அமைச்சராக இருந்தாலும் அவர்கள் அந்த பொறுப்போடு தான் அதை செய்தாக வேண்டும். இது தனிப்பட்ட விருப்ப வெறுப்புனா இந்த கட்சி அந்த கட்சிலாம் கடந்து ஒரு திட்டத்தை நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு முதலமைச்சர் பல்வேறு திட்டத்தை கொண்டு வராங்க, அது வெற்றிகரமாக இன்றைக்கி பேசப்படுகிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தா எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். நீங்கள் மனசு வச்சாதான் அது வெற்றிகரமான திட்டமாக அதை மாற்றி காட்ட முடியும். ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர்களை அழைத்து இது போன்று வருட வருடம், அதுவும் பார்த்தீங்கன்னா ஜூரிஸ் தான் உண்மையிலே பாவம், அவங்க தான். சாதாரண விஷயம் இல்லைங்க. சொல்கிற மாதிரி அசோகன் சார் சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட் 2 பாயிண்டில் போயிருக்கலாம், 1.8 பாயிண்ட்ஸில் போயிருக்கலாம் அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லிவிடுவோம். ஆனால் ஜூரிஸை தான் வசப்படுவாங்க அவங்க. ஏதோ தெரிஞ்சவரும் போலக்கு இழுத்துட்டாரியா, அவருக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க போலக்கியா அப்படின்றாங்க. அது உள்ளபடியே அது நம்முடைய அந்த ஜூரியஸாக இருக்கக்கூடிய நம்முடைய சுஜாதா மேடமாக இருந்தாலும் சரி, ரவிசங்கர் சாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வரலைனாலும் நம்முடைய காளீஸ்வரன் சாராக இருந்தாலும், உமா மேடம், முருகன், ஆதிரா மேடம், இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. உட்காந்து மெனக்கட்டு உங்களுக்காக 100 கேள்விகளை கேட்டு அதில் உங்களை செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது முதல்ல அவங்களுக்கு தான் நம்ம அந்த கைத்தட்டல் நம்ம வழங்கணும் தான்.
எத்தனை பாராட்டுகள் வந்தாலும் என்னை தேர்ந்தெடுத்துட்டீங்க, என்னோட நன்றிமான்னு சொல்கிற பாராட்டுகளும் வந்திருக்கும். என்னை தேர்ந்து எடுக்கல, ஏன் எனக்கு என்ன குறைச்சி அப்படின்னு அவங்க திட்டம் வந்திருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய அந்த ஜூரிஸாக இன்றைக்கி செயல்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு ஸ்பான்சர்ஸாக வருகை தந்திருக்கிற வர்தமான் சாராக இருந்தாலும், முருகன் சாராக இருந்தாலும், ஏன் எங்களுடைய சங்கர் சுப்பிரமணியன் சாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆண்டும் மிக அழகாக எத்தனையோ விதமான நிகழ்ச்சிகளுக்கு 1000 பேர் 2000 பேர் கூப்பிடுற நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. அது தங்களையே நிலைநிறுத்திக்கிறது, தங்களுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக கூட போகலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து ஒரு அரங்கத்தில், அறிவு சார்ந்த அரங்கத்தில் 10 பேர் இருந்தால் கூட போதும்ப்பா, அந்த நிகழ்ச்சிக்கு நான் ஸ்பான்சர் பண்ணுறேன்ப்பான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அதற்கு முதல்ல அந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் சார் சொன்ன மாதிரி, நம்முடைய ராம்ராஜ் காட்டன் நாகராஜன் சொன்ன மாதிரி, அது மாதிரி பல நாராயணசாமிகள் இருக்கிறாங்க. பல பேர் தங்களுடைய மாணவ செல்வங்க செய்கின்ற தவறுகளை மறைச்சு, டே இல்லைடா நீ செஞ்சது கரெக்டு தாண்டான்னு சொல்லி அந்த திருத்தி காட்டும்போது அந்த பிள்ளையை அதை திருத்தி வைத்து விடுகிறார்கள். ஸோ அது ரொம்ப அழகாக அது போன்ற ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றக்கூடிய ஒரு ஆசிரியர் இனம். அந்த இனத்தை சார்ந்திருக்கின்ற உங்களுக்கு, ஏன் என்னுடைய குடும்ப விழாவிற்கு உங்களை நாமே ஆக்சுவலாக வரவேற்கணும் உங்கள் அனைவரையுமே. ஆனால் வரவேற்பையும் சேர்த்து அவங்களே செஞ்சுட்டாங்க. ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஆசிரியர் பெருமக்கள் முதலமைச்சர் கொண்டு வருகிற திட்டங்கள் அது ஒன்று பக்கம் இருக்குது என்று சொன்னாலும், வகுப்பறையில் நம்முடைய பிள்ளைகள், நான் வைக்கின்ற வேண்டுகோள், யாராச்சும் ஒரு பிள்ளைகள் ரிசர்வ்டாக யார்ட்டையும் பேசாமல் அமைதியாக ஓரமாக இருந்தாங்க என்று சொன்னால் தயவுசெய்து அழைத்து பேசுங்கள். பேசி அவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா அவங்க பெற்றவங்க உடனே கூப்பிட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. அவன் அமைதியாக இருக்கான், நல்ல பிள்ளை, வாயே திறக்க மாட்டான் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. ஏன் வாயே திறக்க மாட்டான், அவனுக்கு ஏதோ பிரச்சனை, யாரையும் பழகாமல் இருக்கிறானே. ஏன்னா பெற்றவங்க இந்த பேரண்டல் டினையல் நிறையா இருக்குது. என் பிள்ளை நல்லா தாங்க இருக்கான், நான் சரியாக தாங்க இருப்பான், வீட்டில் அப்படி இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான். ஏன்னா நம்மளுடைய இனம் செய்கின்ற, இப்போ நாகராஜன் சார் சொன்ன மாதிரி தான் நிறையா துறைகள் இருக்கின்றது. ஆனால் எல்லா துறைக்கும் இல்லாத ஒரு பெருமை நம்ம துறைக்கு இருக்குது என்று சொன்னால், எல்லா துறைகளுக்கான ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஃபீடர் கேட்டகரியை நாம தான். நாம் நல்ல பிள்ளைங்களை உருவாக்கி ஹியூமன் ரிசோர்ஸை 12th முடித்து அமைக்கும் பொழுது தான் இன்றைக்கி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 53% தமிழ்நாடு வந்திருக்குது ஹையர் எஜுகேஷன். அந்த பெருமை அது நமக்கான பெருமை தான். நாம் அந்த பிள்ளைங்களை சரியான கல்லூரியில் போய் ஒப்படைக்கிறோம், அங்கிருந்து ஒரு நல்ல வேலைக்கு செல்கிறார் என்று சொன்னால் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சருடைய திட்டங்கள், உயர்கல்வி சார்ந்திருக்கின்ற திட்டங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி நான் முதல்வர் திட்டங்கள், இது இப்படி பல திட்டங்களை. ஸோ பிள்ளைங்களை பெற்று அந்த எந்த வயசில் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் சேர்த்து நீங்கள் முதலமைச்சர் கையில் கொடுத்துட்டீங்கன்னா அவரே ஸ்கூலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு, அவரே காலேஜுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு, அவரே வேலைக்கும் வாங்கி கொடுத்து போயிடுறாரு. ஸோ இப்படியான ஒரு சிஸ்டத்தை நாம் இன்றைக்கி வந்து செய்து கொண்டிருக்கணும். அது எனக்கு இந்து தமிழ் திசையை பார்க்கும்போது உள்ளபடி எனக்கு அவ்வளோ பெருமை. ஏன்னா எனக்கு டெய்லி எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒவ்வொரு பத்திரிகையிலையும் துறை சார்ந்து என்ன பாராட்டுகள், என்ன விமர்சனங்கள், என்ன குறைபாடுகள் எனக்கு வந்து அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. அதில் பத்திரிகை நான் முழுமையாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய இதில் பார்த்தாலும் துறை சார்ந்து எனக்கு என்னன்னு நான் தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி பார்க்கும்பொழுது இந்து தமிழ் திசையில் நம்முடைய அந்த வழிகாட்டியாக இருந்தாலும் சரி, பல ப்ரொஃபஸர்ஸருடைய ஆர்டிக்கலாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் தலையங்கமாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெருமையாக இருக்கும். அப்போ இந்து தமிழ் திசையிலே வந்துருச்சுப்பா, அப்போ மக்கள் இதை அங்கீகரிச்சுட்டாங்கப்பா அப்படிங்கிற ஒரு பெருமையை தரக்கூடியதாக நான் அதை பார்ப்பது நான் வழக்கமாக இருக்கின்றன. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு எவ்வளோ மெனக்கெட்டிருக்கிறார்கள், அதுக்கான எவ்வளோ ப்ராசஸ் போயிருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது உள்ளபடியே I thank Hindu Tamil திசை. இது வந்து நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 4 வருஷம் இல்லை, இது 40 50 கடந்து 100 வருடம் கடந்து இது போன்ற ஒரு ஒவ்வொரு வருடமும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை பெருமைப்படுத்தணும். ஏன்னா நாங்கள் அவ்வளோ கொண்டாடுவோம், அவ்வளோ ஆசைப்படுவோம் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடுவதற்கு. அதோடு சேர்ந்து நீங்களும் கொண்டாடுவது, அதுவும் இது போன்ற பத்திரிகையை கொண்டாடுவது என்பது உள்ளபடியே எங்களுக்கு பெருமை தரக்கூடியதாக இருக்கின்றது. நான் எப்போதும் சொல்வது போல தான், பள்ளி என்பது எனது வீடு, கல்வியே எனது வாழ்வு என்று வாழக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். அர்ப்பணிப்பு உணர்வோடு எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இனமாக அந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கி அன்பாசிரியர் விருதை பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை பார்த்து மற்ற ஆசிரியர்களும் அடுத்த முறை நான் இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற வேண்டும், நாங்களும் இந்த விருதுகளை பெற வேண்டும். 600 பேர் கலந்துருக்காங்கன்னா அடுத்த முறை அது 6000 ஆக வேண்டும், அது 60,000 ஆக வேண்டும். அந்த அளவுக்கு இது அனைவரிடம் கொண்டு செல்கின்ற பணியில் ஊடகத்துறை, பத்திரிகைத்துறை நீங்களும் இதில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.